எல்லா சகாபாக்களும் என்ன நினைப்பாங்க ரசூல்லா என்னத்தான் அதிகமான சீக்கிரம் நினைப்பாங்க ரசூல் பழக்கம் எப்படி இருந்திருக்கு ஒவ்வொருத்தையும் டையும் ஒவ்வொருத்தட்டையும் அங்க ஏற்ற தளவுலாம் கிடையாது அவர் ரசூல் ஆட்ட அசுல்லா அவர் நினைப்பார் ரசூல்லா ஏ மேல ரொம்ப சொல்லி இன்னொரு நம்பித்தோழர் பழகனா அந்த தம்பித்தோழர் நினைப்பார் ஏ மேலதான் பாச வச்சிருக்காங்கன்னு சொல்லி அம்பிருமனா சிறந்த ரசூல்லாட்ட வராங்க யார் ரசூல்லா இந்த பூமியில் மனிதர்கள் உங்களுக்கு விருப்பமான யார் அவர் நினைக்கிறாரு அந்த அதிகை சொல்லும் போது நான் தான் சொல்லணும் சொன்னாங்க ஆயிஷா